அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வேந்தர் நபிகள் வசிக்கும் வீட்டில் விளக்கே தேவையில்லை. சுபஹான மௌலூத் கசீதாவிலே இன்ன பைத்தன் அந்த சாக்கினுஹு லைஸ முஹ்தாஜன் இல சுருஜி வஜ்ஹு கல்வல்லாஹு ஹுஜ்ஜத்துனா யௌம யஹத்து நாஸ் பில் ஹுஜஜி. வேந்தர் நபிகள் வசிக்கும் வீட்டில் விளக்கே தேவையில்லை. ஏந்தல் நபிகள் இருக்கும் இடத்தில் இரவே வருவதில்லை. இர்ஃபான் மௌலானா அவர்கள் கூறியது போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நூறுன் அலா நூர், வெளிச்சங்களுக்கெல்லாம் வெளிச்சம். இந்த பாடலை எங்கள் மரியாதைக்கும் கண்ணியத்திற்கும் உரிய ஆலிம் புலவர் எஸ் ஹுசைன் முஹம்மது ஹலீஃபத்துல் ஹக்கியத்துல் காதிரியுல் மன்பி அவர்கள் எழுதி நான் பாடி ஏறக்குறைய 27 ஆண்டுகள் ஆகின்றது. எங்களுடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற எங்கள் ஷேக் பிரான் குத்துபுல் ஜமான் சம்சுல் உஜூத் இமாம் அல் ஷேக் ஜமாலியா அஸ் சையத் ஹலீலாவுன் மௌலானா அல் காதிரியுல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷ்மி அஹ்லபைத்தி சங்கை மிகு வாப்பா நாயகம் அவர்களுடைய அனுமதியோடு இந்த பாடலை பாடினோம். உலகமெங்கிலும் அந்த பாடலை பிரபல்யம் அடைய செய்தார்கள் எங்களுடைய எஜமான் குருநாதர் வாப்பநாயகம் அவர்கள். அந்த பாடலை இப்பொழுது பாடுகின்றேன். வேந்தர் நபிகள் வசிக்கும் வீட்டில் விளக்கே தேவையில்லை. வேந்தர் நபிகள் வசிக்கும் வீட்டில் விளக்கே தேவையில்லை. ஏந்தல் நபிகள் இருக்கும் இடத்தில் இரவே வருவதில்லை, இரவே வருவதில்லை. வேந்தர் நபிகள் வசிக்கும் வீட்டில் விளக்கே தேவையில்லை. ஏந்தல் நபிகள் இருக்கும் இடத்தில் இரவே வருவதில்லை, இரவே வருவதில்லை. திங்கள் நபிகள் உலவும் தெருவில் தென்றல் நடப்பதில்லை. திங்கள் நபிகள் உலவும் தெருவில் தென்றல் நடப்பதில்லை.
சங்கை நபிகள் அங்கம் முன்னே தங்கம் ஜொலிப்பதில்லை. அண்ணல் நபிகள் அருகே இருந்தால், அண்ணல் நபிகள் அருகே இருந்தால் அத்தர் மணப்பதில்லை. கண்ணல் நபியின் கருத்தை சுவைத்தால் கரும்பு இனிப்பதில்லை. வேந்தர் நபிகள் வசிக்கும் வீட்டில் விளக்கே தேவையில்லை. பூமான் நபிகள், பூமான் நபிகள் பொன்மொழி முன்னே புத்தகம் நயப்பதில்லை. பூமான் நபிகள் பொன்மொழி முன்னே புத்தகம் நயப்பதில்லை. கோமான் நபிகள் கூட நடந்தால் குடையும் தேவையில்லை. ஏகன் தூதர் குரலை கேட்டோர், ஏகன் தூதர் குரலை கேட்டோர் இசையை ரசிப்பதில்லை. தாஹா நபியிடம் பழகிய குழந்தை தாயிடம் செல்வதில்லை. வேந்தர் நபிகள், வேந்தர் நபிகள் வசிக்கும் வீட்டில் விளக்கே தேவையில்லை. ஏந்தல் நபிகள் இருக்கும் இடத்தில் இரவே வருவதில்லை, இரவே வருவதில்லை. மன்னர் நபிகள், மன்னர் நபிகள், மன்னர் நபிகள் வசிக்கும் பேரை மாளிகை பெறவில்லை. தன்னோடு இருக்க ஏழ்மையை தவிர வசதியை விடவில்லை. பெருமான் நபிகள் எழுதும் பேரு, பெருமான் நபிகள் எழுதும் பேரு பேனா பெறவில்லை. உம்மி நபிகள் படிக்கும் பாக்கியம் நூற்கள் பெறவில்லை. வேந்தர் நபிகள் வசிக்கும் வீட்டில் விளக்கே தேவையில்லை. பட்டு பஞ்சு, பட்டு பஞ்சு மெத்தை நபியை தொட்டும் பார்த்ததில்லை.
ஒட்டி சட்டை ஒட்டி சட்டை அடைந்த நெருக்கம் ஒன்றும் பெறவில்லை. அரபு மொழிக்கு கிடைத்த பெருமை, அரபு மொழிக்கு கிடைத்த பெருமை அயல் மொழி எதற்கும் இல்லை. 63 63 அடைந்த மகிமை அடுத்த எண் எதற்கும் இல்லை. அழகு என்று, அழகு என்று, அழகு என்று நபிகட்கு பின்னே யாரையும் சொல்வதில்லை. அழகு என்ற சொல்தான் உண்டு, அழகே எங்கும் இல்லை. முஹம்மது நபியின் முகமலர் போன்று, முஹம்மது நபியின் முகமலர் போன்று முன்னும் பின்னும் இல்லை. முஹம்மது நபியின் முகமலர் போன்று முன்னும் பின்னும் இல்லை. அவர்களைப் போல, அவர்களைப் போல, அவர்களைத் தவிர அகிலத்தில் யாரும் இல்லை. வேந்தர் நபிகள் வசிக்கும் வீட்டில் விளக்கே தேவையில்லை. வள்ளல் நபிகள், வள்ளல் நபிகள் வழங்கும் நேரம் வான்மழை பெய்வதில்லை. அள்ளி கொடுத்த கரத்தை பார்த்து ஆகாயம் சிவப்பதில்லை. வாசநபியின் வயிற்றை முழுதாய், வாசநபியின் வயிற்றை முழுதாய் உணவே பார்த்ததில்லை. காசிம் நபியின் வீட்டில் இருக்க, காசிம் நபியின் வீட்டில் இருக்க காசுக்கு தகுதி இல்லை. வேந்தர் நபிகள் வசிக்கும் வீட்டில் விளக்கே தேவையில்லை. வேந்தர் நபிகள் வசிக்கும் வீட்டில் விளக்கே தேவையில்லை. ஏந்தல் நபிகள் இருக்கும் இடத்தில் இரவே வருவதில்லை, இரவே வருவதில்லை, இரவே வருவதில்லை, இரவே வருவதில்லை.
அஸ்ஸலாமு அலைக்கும்.